அதுக்கு புளி சாதம். எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பெருங்காயம், கறிவேப்பிலை. காலையில் புளி சாதம். எமர்ஜென்சி அவசரத்துக்கு எங்கன்னா போகிறோம், செய்து கொடுத்துருங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸ் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். கடுகு, கடலப்பருப்பு, செய்யணும் லஞ்ச் பாக்ஸுக்கு. குழந்தைங்களுக்கு தான். பெருங்காயம், பெருங்காயம் கட்டி பெருங்காயம்.
மாதிரி பண்ணிட்டேன்.
காஞ்ச மிளகா. இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி. மஞ்சாத்தூள், தேவையான அளவு அரிசி. அரிசி ஊற்றி ஊற வச்ச அரிசி, புழுங்கரிசி தான். குழந்தைங்களுக்காக தேவையான தண்ணி போதும். மூடி வச்சு
சொல்லுட்டாங்க.
நேற்று புளி சாதம் காலையில் குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸு கொடுத்து அனுப்புவேன். எங்கன்னா போகிறவங்க இந்த எமர்ஜென்சிக்கு தாளிக்க சூப்பரான புளி சாதம். அந்த இது 3 விசில் வந்தோன்னா ஆஃப் பண்ணுங்க. நல்லா விசில் வந்தோன்னா ஆஃப் பண்ணுங்க. புளி சாதம் ரெடிங்க. பாருங்க, எமர்ஜென்சி புளி சாதம் பாருங்க.
இதை எடுத்துட்டு ஆற வைங்க. ஆற வச்சு லஞ்சு பாக்ஸில் குழந்தைங்கள கட்டி கொடுங்க. பெரியவங்க கூட எடுத்துன்னு போகலாம். சூப்பரான லஞ்சு பாக்ஸ், சூப்பரான லஞ்சு பாக்ஸு சிப்ஸுங்க. நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பட்டனை தட்டவும்.